அன்பார்ந்த KARPI STUDIO நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு இந்திய நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமான ஒரு மாநிலமாக நம்ம வந்து தமிழ்நாட்டை பார்க்குறோம். இன்னைக்கு நாடே பார்க்குது, பல்வேறு விஷயங்கள்ல முதன்மை பெற்ற மாநிலமாக நாடு பார்க்குது. திராவிட மாடல் என்ற ஒரு அரசியலை இன்னைக்கு நாடே விரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் வந்து இந்த சூழ்நிலை இந்த இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வேணும்னு விரும்பக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் கடந்த ஒரு பத்து பதினைந்து நாட்களாக ஒரு சில செய்தி பொது பொதுத்தளங்களில் பார்க்குறோம். என்னடா புதுச்சேரியிலேருந்து தமிழ்நாடு அரசியலை பேசுகிறோம்ல, இன்னைக்கு ஒரு தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் கிட்டத்தட்ட பத்து நாட்களாக அந்த போராட்டம் வந்து நீடிக்கிறத பார்க்குறோம். பல்வேறு பிரச்சனைகளில் மாநில மக்கள் சும்மா ஒரு யூடியூப்ல பேசக்கூடியவங்க, ஒரு ஒரு நீயா நானா நிகழ்ச்சியில பேசக்கூடிய தகவல்லாம் கேட்டுட்டு அதன் மூலமாக மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சில ஏழைகளின் கண்ணீரை துவைக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையில ஏன் வந்து மெத்தன போக்கா கையாளுறீங்க, உங்ககிட்ட தப்பான ஃபீட்பேக் கொடுக்குறாங்களா, ஏதாவது ஒரு தனிப்பட்ட நபர்களுடைய ஈகோவிசம் வந்து அங்கே வந்து நடுவில் இருக்கா அப்படின்றது வந்து இங்கே ஒரு ஒரு பெரிய சந்தேகம் இருந்த காரணத்தினால்தான் இந்த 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 சேனலில் கட்டாயமாக நீங்கள் கேட்ட உடனே நான் இந்த விஷயத்தை பேசணும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக பார்க்குறோம். ஒரு அன்னைக்கு வந்து அவங்களுடைய அந்த தூய்மை பணியாளர்களுடைய கான்ட்ராக்ட் கேன்சல் ஆயிடுச்சுன்றாங்க. அவங்களுடைய சம்பளம் ஏற்கனவே வாங்கியிருந்ததை விட குறைச்சி சம்பளம் இப்போ கொடுப்போம் கான்ட்ராக்டுக்காரங்க சொல்கிறதா சொல்கிறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நீங்கள் தேர்தல் தமிழக அரசு வந்து தேர்தல் வாக்குறுதியாகவே வந்து அவங்களுடைய பதவியை வந்து உறுதிப்படுத்தி தருவோம் அப்படின்றத வந்து நீங்கள் சொன்னதா அவங்க வந்து அந்த மாதிரி செய்திகளை நம்ம பார்க்குறோம். ஏன் வந்து அது ஒரு முறையான பேச்சுவார்த்தை முறையான தலைமைகள் மத்தியில் நடக்கலையோ அப்படின்ற சந்தேகம் இருக்குது. ஒருவேளை வந்து மேயர் வந்து அங்கே அடக்கப்பட்டு அமைச்சருடைய டாமினேஷன் வந்து அங்கே இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட ஒரு சந்தேகம் இருக்குது. அமைச்சர்னா நான் சொல்கிறது வந்து அந்த துறை சார்ந்த அமைச்சர் கிடையாது, அறநிலையத்துறையுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய சேகர்பாபு அவருடைய அழுத்தத்தை வந்து பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. என்னன்னா, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்களது மாண்பை மீறி வந்து பேசக்கூடாது. ஒரு பொது இடங்கள்ல மக்களுடைய போராட்ட களத்துல கேட்க வர நீங்க நீளமா நீ நீளம் இருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே நான் நீளத்துக்கிட்ட பேச மாட்டேன், உங்களை கூப்பிடலன்னு சொல்றேன். இது வந்து மாண்பு சரியானதா தெரியல. ஏன்னா நீளம் பேசாம வேற யார் பேசுவாங்க அந்த மக்களுக்கு? மதிப்பிற்குரிய அண்ணன் திருமா வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு மேடையில பேசும்போது இந்த கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருந்தாரு. தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா பிரதான பெரிய கட்சிகள் வந்து பேசுறது கிடையாது அப்படின்ற ஒரு வருத்தத்தை பதிவு பதிவு பண்ணார். அதுதான் கவினுடைய பிரச்சனை நம்ம வந்து பார்த்தோம். மற்ற பிரச்சனைகளுக்கு வந்து எழக்கூடியவர்கள் இது போன்ற தலித்துகள் பாதிக்கப்படும் போது, ஒடுக்கப்பட்டோர் பாதிக்கப்படும் போது எழுவது கிடையாதுன்றது இது ஒரு இது ஒரு பிரதான பிரச்சனையா இருக்கு. இப்ப அந்த மாதிரி அடிப்படையில ஆஹ் அங்கிருந்து போராடக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா மண்ணின் மைந்தர்கள், அந்த சென்னை அந்த நகரத்தில் வாழக்கூடிய மக்கள் ஆஹ் தூய்மை பணியாளர்கள்னா அவங்களுடைய இருக்கும் இடம் உடைமை எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு வந்து ஒடுக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஏதோ கஞ்சிக்கும் கூழுக்கும் வயிற்றுக்கும் வந்து கொரோனா காலத்திலிருந்து தொடர்ச்சியாக மக்களுக்காக பணி செய்தவர்களுக்கு ஆஹ் நீங்க அவங்களுடைய பேச்சுவார்த்தையை கூட சுமூகமான பேச்சுவார்த்தையை வந்து நடத்த முடியலன்னா அது எந்த விதத்துல நியாயம்ன்றது தெரியல. அவங்களுக்காக கேள்வி கேட்க வரவங்களை வந்து மாண்பை மீறி மதிப்பிற்குரிய சேகர் பாபு அவர்கள் பேசியது வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க பேட்டியா தெரிஞ்சுது. ஏன்னா ஒருத்தன் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அழுது இருக்கும்போது அந்த இடத்துல வந்து தன்னுடைய அந்த பேசின தோரணையே வந்து ஒரு அமைச்சர் பேசுற மாதிரி தெரியல. அது அது வந்து வருத்தத்துக்குரியது. மாண்புமிகு முதலமைச்சர் எல்லா விஷயத்தையும் வந்து உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள், இல்லை மதிப்பிற்குரிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து அந்த தொகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்ச உடனே அந்த மக்களுக்கு வந்து ஓடி ஓடி அவர் வேலை செஞ்ச விதம், அந்த மக்களோடு அடித்தட்டு மக்களோடு ரொம்ப பின்னி பிணைந்து இணைந்து செயல்படக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை செய்யக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட இது சார்ந்து ஒரு கருத்து எடுக்கலையே, அடுத்த ஸ்டெப்பு ஏன் போல, ஏன் வந்து எதிர்கட்சிகளுக்கு பேசுவதற்கு அசை போடுவதற்கு வாய்ப்பை தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த அரசாங்கம் வந்து உருவாக்கி கொடுத்துன்னு இருக்கு அப்படின்றது வந்து ஒரு கேள்வியா இருக்கு. இதை வந்து அறநிலைத்துறை அமைச்சர் வந்து இந்த விவகாரத்துல தலையிட்டு பேசுவதற்கான இது பொதுமக்களே கேட்கறாங்க, அங்க போராட்டக்காரங்களே கேட்கறாங்க, இவருக்கு என்ன இருக்கு, இவர் ஏன் வந்து நடுவில் வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆஹ் மதிப்பிற்குரிய அமைச்சர் நேரு அவர்கள் வந்து அந்த துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் ஏன் இதனால் வரைக்கும் வாய் திறக்காம இருக்காரு, மௌனம் காப்பதற்கான காரணம் என்ன, இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கும்போது கேள்வி எழுப்பக்கூடியவர்களை வந்து மிரட்டும் தோரணையில பேசுவதோ உதறி விட்டு பேசுவது வந்து அது வந்து சரியான மாண்பாக தெரியல. கவினுடைய மரணத்துல வந்து எப்படி அவங்க பெத்த தகப்பன் வந்து அண்ணன் திருமா வந்து எனக்கு வருவாரு பாராளுமன்றத்தை பேசுவாருன்னா, அதே மாதிரி அண்ணன் சிந்தனை செல்வன் வந்து அந்த கூட்டத்துல வந்து ஒரு அருமையான உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய சிந்தனை செல்வன் அவர்கள் ஒரு அழகான கேள்வியை கேட்டிருந்தாரு. இருக்கக்கூடிய கோயில்ல இருக்கக்கூடிய பூசாரி அர்ச்சகர்களை வந்து அர்ச்சகர்கள் அரசு ஊழியர்களாக மாற்றப்படும் போது தூய்மை பணியாளர்களை ஏன் அரசு ஊழியர்களாக மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அந்த நியாயமான கேள்விகளுக்கு பதில் வரல, புரியுங்களா? அப்ப அப்ப இப்படிப்பட்ட நிலை வந்து இப்ப எதிர்காலத்துல வந்து தேர்தலை வச்சுருக்கக்கூடியவங்க வாக்கு வங்கியை மாற்றக்கூடிய தகுதியுள்ள இந்த மக்களுடைய எதிர்ப்பை சந்திப்பது என்பது ஏற்புடையதல்ல.
அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு வேண்டுகோள், அவர் வந்து இந்த பிரச்சனையில முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி தமிழக அரசோடு உரிய பேச்சுவார்த்தையை நடத்தணும். வாய் செத்தவர்களுக்கான விடுதலை குரலாக இருக்கக்கூடிய அண்ணன் திருமா வந்து ம மதிப்பிற்குரிய தமிழக முதல்வரோடு பேசி இப்பிரச்சனைக்கு தீர்வு காணணுன்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் நான் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பு நிறுவனர் என்ற அடிப்படையில் ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவன், சமூக நீதியை நேசிக்கக்கூடியவன், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவர்களின் கருத்தியலை கொண்டு பாதிக்கப்படும் அடித்தட்டுகளின் பின்னால் நில் என்ற குரலோடு இன்னைக்கு வந்து இந்த பதிவை நான் இடுறேன். இதை வந்து மதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் தலைவர்களும் கேட்டு அந்த மக்களுக்கான தீர்வு கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.